அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் வேகமாக வேலை செய்யக்கூடியது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல் ரொம்ப வேகமாக தன்னுடைய இலக்கை அடையக்கூடிய, தாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு பிரமிடு ஷேப்பில் இருக்கும். இந்த வசிய முறையை கையாண்டு பல பேர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. நம்ம எப்பவும் போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு பிளாக் கலர் பேனாவோ ரெட் கலரோ ப்ளூவோ உங்கள்கிட்ட பச்சை கலரோ என்ன கலர் பேனா இருக்கோ உங்கள்கிட்ட அந்த பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி நான் கொடுக்க போகிற வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். வெற்றி ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிரும். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்காக ஏங்கி தவிப்பாங்க. உங்கள் ஞாபகம் வந்துடும். உங்களை எப்போ பார்ப்போம், எப்போ சந்திப்போம், எப்போ பேசுவோங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசில் ஊடுருவி உங்கள் நினைவாகவே இருக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்ட நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். ஆண்கள் இது காலை நேரத்தில், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். ஒரு 30 வினாடிகள் வேலை தான், அதுக்கு மேலே ஆகாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் ஒரு பேனா இருந்தால் போதும், டக்குன்னு நீங்கள் வரைஞ்சிடலாம். இதை வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன்னா, இது பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட், ஆனால் ரொம்ப ஷார்ப்பாக வேலை செய்யக்கூடியது. இந்த வசிய முறையை முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு நீங்கள் பண்ணிங்கனாக்கா நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற ஒரு சந்தேக போக்கில் பண்ணிங்கனாக்கா வெற்றி கிடைப்பது சந்தேகம்தான். பேர்கள் எப்படி எழுதணும் அதையும் நான் சொல்லிடுறேன்னா, இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக எப்படி இந்த வசிய முறையை வரையிறது நான் நேரடியாக வரைஞ்சி காமிச்சிடுறேன். நான் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியுறதுக்காக. அதுக்காக நீங்களும் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க. முதல்ல நீங்கள் எழுத வேண்டிய இடம் நம்பர் இங்கே 59 க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. 59 மேலே போடுங்க. இந்த இடத்துல 390 போடுங்க. இந்த இடத்துல 390.
இந்த இடத்துல 390 போடுங்க. இந்த இடத்துல 390 போடணும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் 390 போடணும். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப நல்லா வேகமாக வேலை செய்யக்கூடியது. ஆகையால் தான் இந்த வசிய முறையை நான் பதிவாக பதிவு பண்ணியிருக்கேன். பலர் வெற்றி கண்டிருக்காங்க. இப்போ வந்து பெயர்கள் எப்படி எழுதணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் இங்கே உள்ளே போடணும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயரை உள்ளே போட்டுருங்க. வெளியே உங்கள் பெயர் போடுங்க. இதில் அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா பவர்ஃபுல்லான வசிய முறைங்கிறதுனால உள்ளே நீங்கள் விரும்பும் நபர் ஆணோ பெண்ணோ அவங்களோட பேர் போடுங்க. ஒருத்தரோட பேர் தான் போடணும். வெளியே உங்கள் பேர் போடுங்க. 2-3 பேர் பண்ணுறதா இருந்தால் தனித்தனியாக பண்ணி வச்சுக்கோங்க. இது பண்ணி முடிச்சும் என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் மடிச்சிருங்க. நல்லா மடிச்சிருங்க. சின்னதாக மடிச்சுக்கிட்டு ஒரு டேப் போட்டு சுற்றிடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பிரித்து பார்க்கறதுக்கு யாராவது பிரித்து பார்ப்பாங்க, படிப்பாங்க. அதனால் கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாகலாம். அதனால் டேப் போட்டு சுற்றுறீங்க. நல்லா நூல் போட்டு, இல்லைன்னா நூல் போட்டு சுற்றிடலாம். சுற்றிட்டு உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. ஒரு 3 நாள் வச்சுக்கோங்க போதும். 4வது நாள் இதை புதைச்சிருங்க. 3 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி இல்லைனாக்கா 4வது நாள் இதை புதைச்சிங்கனாக்கா எண்ணி 7 நாளுக்குள்ளே உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடச்சிரும். இது வந்து 100% பலன் தரக்கூடிய வசியமுறைகள்னால நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க, ஒரே நாளில் 2-3 வசிய முறைகள் கையாளலாமான்னு. நிச்சயமாக கையாளலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த வசிய முறையை நீங்கள் ஒரு வாட்டி பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். எந்திரம் வரையும் போது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். நீங்கள் பேர் எழுதும்போது, நீங்கள் விரும்பும் பேர் எழுதும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே எழுதுங்க. ஏன்னா அந்த பேரில் பல பேர் இருப்பாங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே பயன்படுத்துங்க, நிச்சயமாக ரிசல்ட் உண்டு. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.